அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். கல்வி பறிக்கப்படும், பூகம்பங்கள் அதிகரிக்கும், காலம் சுருங்கும், குழப்பங்கள் தோன்றும், கொலை அதிகரிக்கும், மக்களிடையே செல்வம் கொழிக்கும். மேற்கூறப்பட்டவை நிகழாமல் கியாமத் நாள் ஏற்படாது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1036. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிமொழிகளில் கியாமத் நாளுடைய அடையாளங்கள் என்று 10 பெரிய அடையாளங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இவற்றை தவிர 40 சிறு அடையாளங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேற்கூறப்பட்டவை அந்த சிறு அடையாளங்களில் அடங்கும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.